அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman real estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து நாலு ஏக்கரா பத்து சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. கிட்டத்தட்ட நாலு ஏக்கரா பத்து சென்ட்டுக்கு ஆயிரம் அடி ரோடு ஃபேஸ் வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு நிறைய இருக்குதுங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. பஸ் ரூட்டுங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரி இந்த இடம் வந்துருங்க. நீங்கள் ஒரு ஏக்கரா எடுத்தீங்கனாலே இரநூறு அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. பூமி ஒட்டியே பிஏபி வாய்க்காலும் போதுங்க. நம்ம பூமிக்குமே பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரிபுத்தூர் ஏரியா லொக்கேட் ஆயிருக்குங்க. நீங்கள் செஞ்சேரி புத்தூர்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர்லேயே இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் இந்த மாதிரி இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எங்கேயுமே இருக்காதுங்க. தார் ரோடு மட்டத்துக்கு ரேட் ரொம்ப கம்மியாக இந்த இடம் புதுசாக வந்துருக்குதுங்க. நீங்கள் நாலு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை ரெண்டு ஏக்கரா வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. அந்தளவுக்கு ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே ஃபுல்லாக நாலு சைடுமே தென்னந்தோப்பு, விவசாயம், மல்பெரி எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆப்போசிட்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் வாங்கிக்கிறாங்க. வாங்கி வீடெல்லாம் கட்டிட்டாங்க. நீங்கள் சூலூருக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஏரியாங்க. சுற்றியுமே வீடு பாருங்க எத்தனை தான் இருக்குதுன்னு. ஃபுல்லாகவே வீடு நிறையா இருக்குதுங்க. போரெல்லாம் போட்டால் நானூறு அடியிலேயே தண்ணி வந்துருங்க. இந்த லேண்ட்லேருந்து ஒரு ஒரு லேண்டை தள்ளி பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் இருக்குதுங்க. அந்த வாய்க்கால்லேருந்து இந்த வாய்க்கால் பிரிஞ்சு வருதுங்க. அதில் வருஷத்தில் ஏழு மாதம் தண்ணி வருங்க. அதனால தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. ஊரடியில் ஒரு நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தி ஒரு லட்சம் கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. இந்த ரேட்டே ஃபைனல் கிடையாதுங்க. இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. எல்லா வசதியுமே வந்துருங்க. பஸ் ரூட் முதற்கொண்டு எல்லாமே இருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. Eight five two six four two nine zero four zero. Thank you.